ப்ரோ கபடி சீசன் 11க்கான ஆக்ஷன் ஒரு வேளை நடந்து முடிஞ்சிடுச்சு. இந்த ஆக்ஷனுக்கு அப்புறம் நிறையா பேர் என்ன கேட்குறீங்கன்னா, ஒரு ஒரு டீமுக்கான ஸ்குவாட் அனாலிசிஸ் கேட்குறீங்க. அதுலேயும் குறிப்பாக ஒருத்தர் நம்ம கமெண்ட் செக்ஷன் கீழே அபுபக்கர்னு ஒருத்தர் ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸுக்கான ஸ்குவாட் அனாலிசிஸ் கேட்குறாரு. அவர் கிட்டத்தட்ட 2-3 வீடியோவில் கேட்டார். அவருக்காக அந்த வீடியோ. சரி வாங்க, ஜேபிபிக்கான ஸ்குவாடை அலசி ஆராய்ஞ்சிடலாம். அந்த டீமில் ப்ளஸ் என்ன, அந்த டீமுக்கான மைனஸ் என்ன, கூடவே அந்த டீமுக்கான ஸ்டார்டிங் 7 என்னவாக இருக்கும், இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர்ந்துட்டு இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த டீமோட ஸ்குவாடை பற்றி பார்த்துடலாம். இந்த டீமுக்கான லெஃப்ட் ரைட்ஸ்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்ரீகாந்த் ஜாதவ், அப்புறம் நம்ம விகாஸ் கண்டோலா, நவநீத் ஷராவத், நம்ம தமிழகத்தை சேர்ந்த கே தரணிதரன். அப்புறம் இந்த டீமுக்கான ரைட் ரைட்ஸ்னு எடுத்திங்கன்னா நம்ம அர்ஜுன் தேஸ்வால், அஜித் மாலிக், நீராஜ் நர்வால், சோம்பீர், ரித்திக் சர்மா, அமீர் ஹுசைன். அப்புறம் இந்த டீமுக்கான ரைட் கார்டுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சுர்ஜித் சிங், ரவிக்குமார், அமீர் வானி, நிதின் குமார். அப்புறம் இந்த டீமோட லெஃப்ட் கவர்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா ரேசா மிர்மெஹெரி, அப்புறம் அபிஷேக் கேஎஸ். அப்புறம் இந்த டீமோட ரைட் கார்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி சர்மா, அர்பித் சரோரா, அப்புறம் ரோனக் சௌத்ரி. ஃபஸ்ட்டு அந்த டீமோட லெஃப்ட் கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம அன்குஷ் ராத்தி, மயாங்க் மாலிக். மொத்தமாக இந்த டீமில் 21 பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்த சீசனுக்காக 21 பிளேயர்ஸும் ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸோட பயணம் பண்ண போகிறாங்க. இந்த டீமுக்கான ஃபஸ்ட்டு மைனஸ் என்னென்னு பார்த்தலாம். இந்த டீமுக்கான மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுனில் குமார் இந்த டீமில் இல்லை. ஏன்னா இந்த டீமில் எடுத்திங்கன்னா லாஸ்ட் சீசனில் கூட நல்லா கேப்டன்ஷிப் பண்ணி பிளே ஆஃப் பண்ணி கொண்டு போயிருந்தார் இவர். இவர் சீசன் 9ல் இந்த டீமுக்காக கேப்டன்ஷிப் பண்ணி கப்பு கூட அடிச்சு தந்திருக்காரு. அப்படிப்பட்ட இவரை எதுக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னு தெரில. சரி ரிலீஸ் பண்ணது தான் ஓகே, எப்பயும் வச்சு ரிட்டர்ன் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. ஒருவேளை ஒரு கோடியை தானால ரிட்டர்ன் பண்ணலையோ என்னமோ. ஆனால் இதுவே இந்த டீமுக்கு பெரிய மைனஸ்னு சொல்லி ஆகணும். ஏன்னா இவர் ப்ரெஷர் சுச்சுவேஷனில் நல்லாவே ஹேண்டில் பண்ணுவார். எந்த நேரத்தில் யாரை கரெக்டாக யூஸ் பண்ணணும், எப்படி யூஸ் பண்ணணும் நல்லாவே யூஸ் பண்ணிப்பார் இவர் கேப்டன்சி மூலியமாக. ஏன்னா மற்ற பேர் கேப்டன்சி கொடுக்கலாம், ஆனால் கேப்டன்சின்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. கேப்டன்சின்றது அவங்களோட நேச்சுரல் பிளேயிங் கூட பாதிக்கலாம். அது கூடவே இந்த ரைட் கவர் பொசிஷனை நல்லாவே ப்ளே பண்ணியிருப்பார் இவர். இப்போ இந்த டீமுக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா கேப்டன்சி தான். இப்போ இந்த டீமுக்கு யார் கேப்டன்சி எடுத்து பண்ண போன்றதை நம்ம அடுத்ததாக பார்க்கலாம். இந்த டீமுக்கான ப்ளஸ் என்னன்னு பார்த்தலாம். லாஸ்ட் சீசனாக நம்ம அர்ஜுன் தேஸ்வாலுக்கு சப்போர்ட்டிங் ரைடராக நம்ம அஜித் குமார், அப்புறம் நம்ம பவானி ராஜ்புத்தும் நம்ம ராகுல் சௌத்ரி இருந்தாங்க. இப்போ இந்த டீமில் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி எடுத்த ஆப்ஷனில் எடுத்த பிளேயர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விகாஸ் கொண்டலா, அப்புறம் நம்ம ஸ்ரீகாந்த் ஜாதவ், அப்புறம் நம்ம நீரஜ் நர்வால் தான். இந்த 3 பேரும் இந்த டீமுக்காக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி எடுத்திருக்காங்க. நான் ஏன் இவங்களெல்லாம் ப்ளஸ்ன்னு சொல்கிறேன்னா, நம்ம விகாஸ் கண்டோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கால டீமுக்காக பிரைமரி ரைடராக இருக்காரு நம்ம ஹரியானா ஸ்டீலர்ஸுக்காக. அப்போ நம்ம ஸ்ரீகாந்த் ஜாதவ்னு பார்த்தீங்கன்னா யூபிஎல்ல கூட ஒரு ரைடராக சம ரைடராக இருந்திருக்காரு. இப்போ நம்ம நீரஜ் நர்வாலை கூட ஓரளவுக்கு நம்ம இந்த ப்ரெஷர் சுச்சுவேஷனில் நம்ம சப்ஸ்டியூட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். அதனால தான் இந்த 3 பிளேயர்ஸ்க்குமே இந்த டீமுக்கான பிளேயர். அப்புறம் டீமுக்கான கேப்டன்ஸ் யாருன்னு பார்த்துடலாம். லாஸ்ட் சீசனில் அந்த டீம் கேப்டன் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுனில்குமார் தான். ஆனால் இப்போ இந்த சீசனுக்கு யார் கேப்டன் பண்ண போனீங்கன்னா நம்மளுடைய சுர்ஜித் சிங்கா கூட இருக்கலாம், இல்லைனா நம்ம அர்ஜுன் தேஸ்வாலா கூட இருக்கலாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த டீமுக்கு இப்போ புதுசாக வந்த பிளேயர் தான் சுர்ஜித் சிங். அவரோட பிளேயர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுனில்குமார் பிளேயர்ஸை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண தான் அவரை எடுத்திருக்காங்க.
வேறு நம்ம ஒரு கேப்டன்சி மெட்டீரியலாக கூட பார்க்கலாம். ஆனால் ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸ் மேனேஜ்மெண்ட் சைட்லேருந்து யோசித்து பார்க்கும்போது நம்ம இத்தனை நாளாக ரிட்டன்ஷன் பண்ண நம்ம அர்ஜுன் தேஸ்வாலை கூட கேப்டனாக போட்டால் என்னென்னு கூட யோசிக்கலாம் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேண்டர்ஸ். அதனால தான் சொல்கிறேன், இந்த டீமுக்கு இந்த ரெண்டு பிளேயர்ஸில் யாராவது ஒருத்தர் தான் மோஸ்ட்லி கேப்டனாக இருக்கிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த சீசனுக்கு யார் கேப்டன் பண்ணுறான்னு. அடுத்ததாக அந்த டீமுக்கான ஸ்டார்டிங் 7 என்னவாக இருக்குன்னு பார்த்தலாம். மோஸ்ட்லி இதுவாக தான் இருக்கும் இந்த டீமுக்கான ஸ்டார்டிங் 7. நம்ம சென்டர் பொசிஷனில் யார் இருக்கான்னு போகலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம அர்ஜுன் தேஸ்வால் தான். இல்லை செகண்ட் ஸ்டார்ட்ஸே கிடையாது. இந்த டீமுக்கு ரைட் இன்ல யார் இருக்கான்னு போகலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீகாந்த் ஜாதவ் தான். இவர் தான் இருக்கிறதுக்கு அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்குது. இல்லைனா நீரஜ் நரவாலை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் இவரோட ஃபார்மை பொறுத்து. இப்போ நம்ம லெஃப்ட் இன்ல யார் இருக்க போகிறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம விகாஸ் கண்டோலா தான். மோஸ்ட்லி இவராக தான் இருப்பார். கம்மி ப்ரைஸில் போயிருந்தால் கூட மோஸ்ட்லி இவராக தான் இருப்பார். அடுத்ததாக நம்ம ரைட் கவர் பொசிஷனில் சுனில்குமார் இடத்த ரீப்ளேஸ் பண்ண மாட்ட பிளேயர் தான் நம்ம சுர்ஜித் சிங். இவர் தான் நம்ம சுனில்குமார் இடத்த ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறாரு. அதுக்கான 66 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அதனால் இவர் தான் இருப்பார். அப்புறம் டீமுக்கான லெஃப்ட் கவர்னு பார்த்தீங்கன்னா ரேசா மிர்பேர் தான் இருப்பார். இவர் தான் லாஸ்ட் சீசன் இந்த லெஃப்ட் கவர் பொசிஷனில் பண்ணார். அந்த சீசன் இவர் தான் பண்ணுவார். அப்புறம் டீமுக்கான ரைட் கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் சீசனில் நம்ம சாகுல் குமார் பண்ணியிருந்தார். இப்போ இந்த இடத்துல பண்ண போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லக்கி சர்மா தான். மோஸ்ட்லி இவராக தான் இருப்பார். ஏன்னா ஒரு சில மேட்ச்லாம் இவர் ஆடிருக்காரு. அதனால் இவர் கூட கொடுக்கலாம். அப்புறம் டீமுக்கான லெஃப்ட் கார்னர்ஸ்னு பார்த்தீங்கன்னா அன்குஷ் ராஜ் தான். இவர் சீசன் டீமுக்கு லெஃப்ட் கார்னர் பார்த்துருந்தாரு. இந்த சீசனில் இவர் தான் பார்ப்பார். சரி, ஓகே, இந்த வீடியோவில் தான். இந்த டீம் பற்றி உங்களுக்கு என்ன தோணுதுன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஒரு ஸ்டார்டிங் செவனையும் சொல்லிட்டு போங்க. என்னோட ஸ்டார்டிங் செவன் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அப்போ தான் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு தெரியும். சரி, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களை வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். Okay, bye bye.